ஹாய் எஃப்எம் வீவர்ஸ், நம்ம இன்றைக்கி சூப்பரான ஒரு சிற்ப சிலைகளும் கலைஞர்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மகாபலிபுரத்தில் தான் இருக்குது. நம்ம ஒரு ரீசெண்டாக ஒரு ஃபங்க்ஷனுக்காக நம்ம இங்கேருந்து மகாபலிபுரம் தாண்டி போகிற மாதிரி இருந்துச்சு, ஈசிஆர் வழியாக. அப்போ நான் ஒரு ரெண்டு மூணு கிராமத்துலேருந்து பார்த்துன்னு இருந்தேன். இந்த சிற்ப சிலைகள் அதிகமாகவே செஞ்சுட்டே இருந்தாங்க. தொடர்ந்து ரெண்டு மூணு இடத்துல அந்த கண்டினியூஸாக செஞ்சுக்கிட்டே தான் இருந்தாங்க. நானும் ஒரு ரெண்டு மூணு கிராமம் தாண்டி வந்து பார்த்துன்னே இருக்கிறேன். இந்த சிற்ப சிலைகள் தான் அதிகமாக இந்த இடத்துல செஞ்சுன்னே இருந்தாங்க. அங்கே ஒரு அண்ணன்கிட்ட நான் கேட்கும்போது, இந்த ஏரியா ஃபுல்லாகவே சிற்ப சிலைகள் தான்ப்பா செய்வாங்க, இங்கேருந்து நிறைய ஊருக்கு நாங்கள் சிற்ப சிலைகள் செஞ்சு நாங்கள் அனுப்புகிறோம் அப்படின்னு சொல்லின்னு இருந்தாங்க. சரின்னு சொல்லி அதெல்லாம் பார்த்துட்டு அந்த சிற்ப சிலைகள் எல்லாமே ஒன்று ஒன்று பார்க்குறது ரொம்ப அழகாகவே இருந்துச்சு. நான் காலைல ஒரு ஏழு மணிக்கு தான் பார்த்தேன். கே ஏழு மணி இருக்கும். அந்த நேரத்துக்கே எல்லாமே வந்து இந்த சிற்பங்கள் செதுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்ப அழகாகவே அந்த சிற்பங்கள் எல்லாமே செய்ய ஆரம்பிக்கிறாங்க. மகாபலிபுரத்தில் சிற்ப கலைஞர்கள் தான் அதிகமாக இருப்பாங்கன்னு சொல்லி சொன்னார். அது மட்டும் இல்லாமல் அங்கே பாருங்கள், ஒரு ஹனுமார், விநாயகர் சிலை எல்லாமே நிறைய இது சொல்லி செஞ்சு வச்சுருக்காங்க. நம்ம இன்றைக்கி எவ்வளோ தான் வீட்டை அலங்கரித்தாலும் இந்த முன்னாடி ஒரு ஆர்ச் மாதிரி ஏதோ ஒன்று அழகாக செஞ்சால் தான் நமக்கு அந்த வீட்டுக்கே அழகாக இருக்கும்னு சொல்லுவாங்க. அது மாதிரி ஒரு ஆர்ச் எல்லாமே செய்கிறாங்க. திருவள்ளுவர் சிலை, சிவன் சிலை எல்லாமே பார்க்குறது ரொம்பவே அழகாக ஒரு சூப்பராகவே செ செய்கிறாங்க. இந்த சிற்பங்கள் எல்லாமே ரொம்ப அழகாகவே இருந்துச்சு. இது மகாபலிபுரத்துக்குள்ளே நாங்கள் எடுத்துன்னு வந்தோம். அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு திருவள்ளுவர் சிலை பார்க்க ரொம்ப அழகாகவே செஞ்சுருந்தாங்க. பாருங்கள், காலையிலே அந்த கலைஞர் அந்த ஒரு சிற்ப சிலையை அழகுபடுத்தின்னு இருக்கிறாரு. ரொம்பவே அழகாக இருந்துச்சு. நான் ஒரு விஷயம் பார்த்தோன்னே என்ன ஒன்றுனா, அந்த ஒரு சிற்பங்கள் எல்லாமே வந்து அவ்வளோ ஒரு கலைநயத்தோட கையாலே செய்கிறாங்க. இன்றைக்கி எவ்வளோ தான் டெக்னாலஜி வந்தாலும் அந்த காலத்து சிற்ப கலைஞர்கள் இன்னும் அந்த க கையாலே சூப்பராக அழகாகவே வடிவமைச்சிட்டு இருக்காங்க. பார்த்தீங்களா, எவ்வளோ பெரிய சிவன் சிலை, அதுக்கப்புறம் புத்தர் சிலை, அதுக்கப்புறம் அழகு அழகூட்டும் சிற்பங்கள் எல்லாமே நிறைய இருந்துச்சு. நம்ம இந்த மகாபலிபுரத்தில் வந்து நம்ம இவங்கக்கிட்ட ஆர்டர் பண்ணனாவே சூப்பராகவே நம்மளுக்கு டெலிவரியும் பண்ணிவிடுவாங்கன்னு சொன்னாங்க. நாங்கள் ஒரு விநாயகர் சிலை பார்த்தோம். அது இன்னும் ரொம்ப அழகாகவே இருந்துச்சு. ரொம்ப சூப்பராக அந்த வடிவமைப்பு கொடுத்துருந்தாங்க. நான் அந்த ஒரு விநாயகர் சிலை பார்த்தீங்கன்னா ஒரு கிராமத்துக்கு முன்னாடி பார்த்தேன். ரொம்ப அழகாக இருந்துச்சு. இங்கே பார்த்தீங்களா, குதிரை, புலி மாதிரி சூப்பராகவே செஞ்சுருக்கிறாங்க பாருங்கள். மகாபலிபுரம் சொல்லப்போனால் ஒரு சிற்ப கலைஞர்கள் வாழும் நகரம்னே சொல்லலாம். ஏன்னா ஒரு ஒரு சிற்பங்களும் அழகாகவே அந்த கலைஞர்கள் செய்கிறாங்க. அந்த கலைஞர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன்.
நீங்கள் மகாபலிபுரம் வந்தீங்கன்னா இந்த சிற்ப கலைஞர்கள் செய்கிறத நீங்கள் பாருங்கள், ரொம்ப அழகாகவே செய்வாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு ச உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் சிற்பம் ஏதாவது வாங்கணும்னு நினச்சிங்கன்னா மகாபலிபுரம் வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். இது not promoting video. So சொல்லணும்னு தோணுச்சு, அது சொல்கிறேன். மீண்டும் ஒரு அடுத்த வீடியோ உங்களை சந்திக்கிறேன். பாய்.